மண்ணாங்கட்டி பாய்ஸ் அடுத்து வர்றாங்க. நாடக அமைப்பாளர் திருமதி பிரியா சத்ய விஜயன்.
இவங்களோட இந்த புது முயற்சிக்கு ப்ளீஸ் சிரிச்சு கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வருஷமும் அந்த முயற்சியை தொடருவாங்க. மண்ணாங்கட்டி பாய்ஸ், பாய்ஸ் ப்ளீஸ் நோட், உங்களுடைய நாடகம் நீங்க தான் கைத்தட்டணும்.
Hello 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 hello. முன்னொரு காலத்தில் மொக்கையப்ப ராஜ கிள்ளிவளவ பூபதி என்ற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஷார்ட் டிப்ரெஷன் ஆன காரணத்தால் மற்றும் டாஸ்மாக் அப்போது இல்லாத காரணத்தால் அந்த மனத்தளர்ச்சியை நீக்க காலை, மதியம் மற்றும் இரவு ஜோக்குகள் கேட்டுவிட்டுத்தான் தூங்க வேண்டும் என்று அரண்மனை மருத்துவர் அறிவுறுத்தி இருந்தார். இதனால் நாட்டில் உள்ள எல்லோரையும் ஜோக் சொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருந்தார். டார்ச்சர் செய்து வந்தார். இன்றும் பாருங்கள், மன்னரை மகிழ்விக்க நகைச்சுவையாளர்கள், விதூஷகர்கள், புலவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இதோ மன்னரே அவருடைய மந்திரியாருடன் வருகிறார். அங்கே என்ன நடக்கிறது பார்ப்போம் வாருங்கள்.
எங்க வர?
We can definitely make him happy.
We try our level best.
மந்திரியார், இவர்கள் எல்லாம் ஆங்கிலம் பேசுகிறார்களே.
ஆம் மன்னா, இவர்களெல்லாம் அல்கோர் சர்வதேச பள்ளியில் பயின்ற புலவர்கள். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ், பிரெஞ்சு இவர்கள் வாயில் நாட்டியம் ஆடும்.
வாயில் நாட்டியம் ஆடுமா? முகரையெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே. ஆமா, ஏதோ பொய் பாத் நஹி என்று ஏதோ சொல்கிறார்களே, அப்படி என்றால் என்ன மந்திரியாரே?
கோய் பாத் நகி. கோழி இருக்கிறது அல்லவா, அது குளிப்பதே இல்லையா?
கோழி குளிப்பதே இல்லையா? நான் கூட ஏதோ கோவிலில் வாங்கி பார்த்து என்றோ நினைத்தேன். அப்புறம் ஏதோ பார் பார் ஆத்தா ஹே என்று ஏதோ சொல்கிறார்களே, அது என்ன?
பார் பார் என்ன அது? நமது பார்பருடைய ஆத்தாவாம்.
பார்பருடைய ஆத்தாவா? நல்ல நகைச்சுவை போங்கள்.
மன்னா, புலவர் தரணி தங்களை மகிழ்விக்க வந்துள்ளார்.
ஓஹோ, வர சொல்லுங்கள்.
பார்வேந்தே என்ன பார்வேந்தே.
பார்க்க மாட்டேன்.
ஜோக்குடன் வந்திருக்கும் தரணியின் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
முதலில் ஜோக்கு உங்களுடையதுதானா இல்லைன்னா இன்டர்நெட்டில் சுட்டு கொண்டு வந்தீரா?
என்னுடையதுதான், என்னுடையதுதான் மன்னா. ஆ,
அப்போ சொல்லும், சொல்லி தொலையும்.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா வடை சுட்டுட்டு இருந்துச்சான். அத ஒரு ஆயா திருடிட்டு போய் மரத்து மேல உட்காந்துருச்சான்.
ஆயா திருடிட்டு போய் மரத்து மேல உட்காந்துச்சா?
ஆ,
பா,
கீழே இருந்த ஒரு நரி, ஆயா ஆயா நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க, ஒரு பாட்டு பாடுறியான்னு கேட்டுச்சான்.
ஓஹோ.
அந்த அறிவே இல்லாத ஆயா பாட்டு பாடிச்சான்.
ம்.
தென்பாண்டி சீமையிலே வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
பாண்டிச்சி மயிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
போதும், நான் போயிட்டே இருப்ப போல. அப்புறம்
வடை பொத்துன்னு கீழே விழ அதை நிறைய அதை எடுத்துட்டு போய் சாப்பிட்டுச்சான்.
ஐயோ, வடை போயிடுச்சு. அப்புறம்
அப்புறம் என்னாச்சு, அந்த நரிக்கு வயித்தால போயிடுச்சான்.
வேலை வீணாச்சு.
சரியா போச்சு. மந்திரியாரே, இந்த கதை எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல.
இல்ல
எது வயித்தால போனதா?
மந்திரியாரே, யார் இவன்? குருவிக்கூடை மண்டையில் வைத்துக் கொண்டு இங்கு அமர்ந்திருக்கிறான்.
மன்னா, இவர்தான் புலவர் குரு.
ஓஹோ,
குரு புலவருக்கெல்லாம் எல்லாம் குருவான். ஸ்டாண்ட் அப் காமெடி செய்ய போகிறார்.
ஸ்டாண்ட் அப் காமெடி செய்ய போகிறாராம். ஆமா, ஸ்டாண்ட் அப் காமெடி என்றால் என்ன மந்திரியாரே?
அதாவது நின்று கொண்டே அனைவரும் சிரிக்க வைப்பது மன்னா.
நின்று கொண்டே அனைவரையும் சிரிக்க வைப்பது. அதே தானே எல்லோரும் செய்தார்கள்.
ஐயோ, இவர் வேற மாதிரி இருப்பார் மன்னா.
ஓஹோ.
கேள்வி கேட்டு சாவடிக்காதயா.
மந்திரியாரே, மைண்ட் வாய்ஸ் என்று நினைத்து சத்தமாக சொல்கிறீர்கள். மண்ட பாத்திரம் புரியுதா? சின்ன பயலே.
மன்னர் மன்னா வணக்கம்.
வணக்கம்.
நான் சமீபத்தில் ஜூலியஸ் சீசர் என்ற நாடகத்தில் நடித்து வந்தேன்.
ஜூலியஸ் சீசர் என்ற நாடகத்தில் நீ நடித்தாயா?
இந்த முகரையா?
ஆமாம் அண்ணா.
அதான் நானும் கேட்கிறேன்.
நம்புங்கள் மன்னா, நான் தான் புரூட்டஸ் என்கிற வில்லன்.
பரவாயில்ல. ஐயோ,
ஓஹோ, ரூட்டஸ் என்கிற வில்லன்.
ஆமாம் அண்ணா.
அடுத்தது
இந்த சீசர் பயலை கத்தியால் குத்தி கொல்லணும். நான் மறந்து போய் பக்கத்துல இருக்கிற செக்யூரிட்டி கார்டை சச்சக்குன்னு கத்தியால் குத்திட்டேன்.
நல்ல வேளை அவரு பொண்டாட்டிய குத்தாம போயிட்டியே.
மன்னா,
அடுத்து என்னாச்சு?
நான் பாட்டுன்னு பேசுறேன். இந்த சீசர் பையன் என்ன பண்றதுன்னு தெரியாம கத்தியை உருவி அவனே குத்தி செத்து கீழ் வந்துட்டான்.
மேடம் போச்சு.
அரங்கில் இருப்பவன் எல்லாரும் சிரிப்பா சிரிச்சாங்க மண்ணா.
ஆனா எனக்கு சிரிப்பு வரலையே.
மண்ணா, டைட்டானிக் கப்பல் எப்படி முழுகிச்சுன்றது தெரியுமா மண்ணா?
அடுத்தது எப்படி?
லவக் புளுக் லவக் புளுக் லவக் லவக். நான் எவ்வளவு சரி சோக கதை சொல்றேன், நீங்க சிரிக்கிறீங்களே மந்திரியாரே.
இது ஒரு ஜோக். அதுக்கு இந்த முகர சிரிக்குது பாரு. அந்த பழமொழியா சொல்வாரே, அந்த புலவரை வர சொல்லுங்க.
வணக்கம் மன்னா.
மன்னா, இவர்தான் புலவர் கிஷோர்.
ஓஹோ.
மன்னா, குடிச்சு போட்ட பாட்டில வாங்கி எடைக்கு போட்டானா, எடைக்கு போட்ட காசை வாங்கி குடிச்சு போட்டானாங்கிற கதையால் இருக்கீங்க.
ஓஹோ.
படுத்துக்கிட்டே பல்லாக்கு கேட்டான் கேட்க பந்தசாமி, உட்கார முக்கால் இல்லையான்றா முனுசாமி.
சரி, அதேதான் கதை. பல்லாக்கு.
சொந்த கதை சோக கதை மன்னா. எங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்கிறது சங்கமம் மாதிரி மன்னா. வருஷத்துல ஒரு முறை தான் வரும். ஆனா இந்த எக்ஸாம் இருக்கே மெகா மாதிரி வருஷத்துக்கு 1 2 என வந்துட்டே இருக்கும். இந்த எக்ஸாம் இருக்கே.
எனக்கு பிடிக்கல மந்திரியாரே.
ரெண்டு லைன் சொல்றதுக்கு அப்புறம் பிடிக்கலன்னு நீங்க சொல்றீங்களே, 5 நிமிஷம் ஏதோ ஜோக் வரும்னு காத்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்? மன்னா கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க மன்னா.
எப்படி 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 காது கொடுத்துட்டு கேட்கணும். இப்போ என் காதை உன்கிட்ட கொடுத்துட்டேன்னா அப்போ நான் என்ன பண்றது? நானும் மொக்க ஜோக்கு போடுவேன்ல.
ஐயோ மன்னா, ஜோக் அடிச்சா திருப்பி அடிக்கலாம், குளிர் அடிச்சாலும் ஷாக் அடிச்சாலும் அடிக்க முடியுமா?
ஆஹா ஆஹா,
முடியாது முடியாது,
என்னதான் டெய்லரும் கார்பெண்டரும் வெட்டி வெட்டி வேலை செஞ்சாலும் வெட்டி வேலை செய்யறாங்க சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது,
முடியாது.
என்னதான் இட்லி பூ மாதிரி இருந்தாலும் அதை தலையில வச்சுக்க முடியுமா?
ஆஹா,
வைக்க முடியாது.
என்னதான் அஹிம்சாவாதியா இருந்தாலும் சப்பாத்தியும் வடையும் சுட்டு தானே சாப்பிட வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம்,
ஓ, மட்டன் பிரியாணி
திங்கிறதுல ஏறு நீ. யோ மகா மொக்கை.
மொக்கை மொக்கை என்றால் என்ன? யோ இங்கிலீஷ் புலவரே, நீர் சொல்லும். திரு திரு என்று முழிக்காதே.
அது வந்து யாராலும் மரியாதை கூற முடியாது. தன்னால் என்ற வரையில் ஆப்போசிட்ல இருக்கும் எல்லாரும் நம்ம பேச்சை கேட்டு ரிப்ளை பண்ண முடியுமா?
தெரியல.
பயந்துக்கிட்டு வந்து
Shut up, you bloody nonsense! Speak in ஆங்கிலம். நான் அப்படித்தான் மடக்கி விடுவேன் தெரியுமா?
மொக்கை is basically a systematically, energetically
oh
வா,
degenerative disorder of human, causing psychosed one to utterly blabber disturbing facts or figments of meaningless diarrhea of
super super.
Aha.
words or something that can actually be disintegrated of sentences. And also
வா, ஆஹா.
ஆஹா, மொக்கை என்றால் என்ன ஒரு அருமையான விளக்கம், என்ன ஒரு தெளிவு. ஓ மந்திரியாரே, நீயும் இப்படி ஆங்கிலம் பேச வேண்டும், புரிகிறதா? இல்லை என்றால் உமது job cut. How is it?
Manna please please, எனக்கு ஜாப் முக்கியம், சோறு முக்கியம் பிகிலே.
மொக்க ஜோக்கு சொல்லு.
ஒரு எறும்பு நினைச்சா 1000 யானையை கடிக்க முடியும். ஆனா 1000 யானையை நினைச்சா ஒரு எறும்பு கடிக்க முடியுமா?
ஆஹா ஆஹா.
அமர்க்களம் மேலே சொல்லு.
மண்ணிலிருந்து மண்ணெண்ணெய் எடுக்கலாம், ஆனாக்க உட்கார்.
கம்பெனி
சரி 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 சரி.
மண்ணிலிருந்து மண்ணெண்ணெய் எடுக்கலாம், ஆனா கடல்ல இருந்து கடல் எடுக்க முடியுமா?
ஆஹா ஆஹா.
என்னதான் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினாலும் சொறி நாய் துரத்தினால் ஓடித்தான் ஆகணும்.
ஓட வேண்டும்.
ஐயோ குழந்தை, இதெல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துருச்சு, உட்காரு.
ஐயோ, மன்னருக்கு டைம் மெஷின் இருக்கு போல, எல்லா டீடைல்ஸும் தெரியுது.
மன்னார் ஆர்பி வச்சிருக்காரா? கள்ளிவள்ளி.
இது கள்ளி வள்ளியா? மந்திரியார், கள்ளி வள்ளி என்றால் என்ன?
கள்ளி என்ன அது? நமது அரண்மனை டான்சர் கோமளவள்ளியின் தங்கை கள்ளிவள்ளி.
கோமளவள்ளியின் தங்கையா? சரி, இந்த கோமளவள்ளி எங்க?
அது
மன்னா கோமளவல்லி.
சும்மா.
இது என்னடா இது, இந்த ஆட்சிக்கு வந்த சோதனை.
மனிதார் உணர்ந்து கொள், இது மனிதா ஜோக் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது.
புனிதமானது, புனிதமானது. உண்டான ஜோக்கு என்றும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன?
போட
பொன்மானே பொன்மானே, என்ன ஜோக்கு ஆன போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உங்கள் மேனி தாங்காதே செந்தேனே.
இதெல்லாம் ஒரு பாட்டு.
ஆஹா, அருமை அருமை.
ஏன்டா சம்மந்தமே இல்லாம இந்த பாட்டை போய் பாடுறீங்க? தலையெழுத்து இந்த கிறுக்கணும் கூட.
சம்மந்தம் இல்லாம போய் ஒரு மலையாள படத்தை வீழ்ந்து வீழ்ந்து பாக்குறீங்களே. நாங்க மண்ணாங்கட்டி பாய்ஸ் சொன்னா பார்க்கப்படாதா?
பாருங்க பாருங்க, டைட்டில் வந்துருச்சு.
டேய் பசங்களா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, இன்னும் எழுந்திருக்காம இருக்கீங்களே. ஒழுங்கா எழுந்துக்கிறீங்களா இல்ல மூஞ்சில தண்ணியை ஊத்தவா? இந்த சங்கமம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து உங்க டான்ஸ், பாட்டு, டிராமான்னு தூக்கத்துல உளறது ஓவர் ஆயிடுச்சு. சீக்கிரம் எந்திரிக்கடா, இல்ல தண்ணி எடுத்து ஊத்தவா?
கனவா?